Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா S S C and railwaysக்காக நம்ம ரீசனிங் செக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரீசனிங்ல எந்த அளவுக்கு முக்கியமான கொஸ்டின்ஸ் நம்ம தரோவா பார்த்துட்டு வரோம்ன்றது நல்லாவே தெரியும். So reasoning one of the main role, அதாவது மெயின் ரோல் ப்ளே பண்ணும் உன்னுடைய எக்ஸாம்ஸ்ல. ஸோ அந்த எக்ஸாம்ல ப்ளே பண்ணக்கூடிய அந்த மெயின் ரோலுக்கான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நீங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை தெரிஞ்சு வச்சுட்டு படிங்க. சும்மா ஏனோ தானோன்னு படிக்காம நிறைய கொஸ்டின்ஸ் வித்தின் ஷார்ட் டைம் பீரியட்ல முடிக்கிறதுக்கான முயற்சியை கொடுங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துல முடிக்கும் போதுதான் நம்மளால மார்க் அதிக அளவில் எடுக்க முடியும். Because இது வந்து ஒரு மார்க் ஸ்கோரிங் செக்ஷன்றதை விட இது ஈஸியா வந்து காம்பீட் பண்ணி மற்றவங்களோட போட்டி போடும்போது கொஞ்சம் குறுகிய நேரத்துல முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உன்னால முடிக்க முடியும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச்மெண்ட். இது ஒரு கொஸ்டின் உனக்கு கம்பல்சரி வந்துடும். ஸோ நிறைய ஸ்லாட்ஸ்ல எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஏன்னா இதெல்லாம் வந்து ஈஸியா வெர்பல் ரீசனிங்ல அழகா எடுத்துட்டு வர கொஸ்டின். இதுக்கு தமிழாக்கம் தேவையில்லை, டிரான்ஸ்லேஷன் அவசியமும் தேவைப்படாது. ஸோ இதுல எது உன்னால டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு வரும்னு கேட்கறாங்க. ஸோ எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ தான் இருக்கு. அந்த ஏ வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ செகண்ட் லெட்டர் பார்க்கணும். இதுல செகண்ட் லெட்டர் ஜி, இதுல செகண்ட் லெட்டர் எஸ், இதுல செகண்ட் லெட்டர் ஆர், இதுல செகண்ட் லெட்டர் சி. ஸோ நாலுமே டிஃபரெண்டா இருக்கிறதுனால இதை வச்சு என்னால அரேஞ்ச் பண்ணிட முடியும். ஸோ ஏபிசிடி எது முதல்ல வரும்? சி தான் முதல்ல வரும். அப்ப நாலாவது வார்த்தை தான் எனக்கு முதல்ல கிடைக்கும். அப்ப நாலாவது வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் வரும்னும் போது ஏ ஆப்ஷன் வராது. எலிமினேட் பண்ணிடுங்க இந்த மாதிரி உடனே உடனே. இப்ப இது எல்லாத்துலயுமே நாலு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஸோ ஏபிசிடி சி அடுத்து யார் வருவாங்கன்னா ஜி. அப்ப நாலுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் வார்த்தை வரும். அப்ப இவங்களும் வரமாட்டாங்க, இவங்களும் வரமாட்டாங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் யாரு? டி. தேவையில்லாம மத்ததெல்லாம் செக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் பார்த்து டக்குன்னு எலிமினேட் பண்ண பாருங்க. ஃபோர் ஒன் டூ த்ரீ இந்த ஆர்டர்ல தான் இருந்திருக்கும் இந்த டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணா. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, லெட்டர் சீரியஸ், விடுபட்ட எழுத்தை காணுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லுமா எல்எம்என் லைனா எழுதியிருக்காங்கன்னு பார்க்காத, ஃபர்ஸ்ட் லெட்டர் கம்பேர் பண்ணு. எல் எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டு என் எழுதியிருக்காங்க, ஓன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு பி எழுதியிருக்காங்க, அடுத்தது கியூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு ஆர் எழுதியிருப்பாங்க. சோ அப்ப ஆர் தான் ஃபர்ஸ்ட் லெட்டரா வரணும்னா ஏ ஆப்ஷனும் கிடையாது, சி ஆப்ஷனும் கிடையாது. ஐதர் பி ஆர் டி. ரெண்டுத்துலயுமே பாருங்க மூணாவது லெட்டர் டி தான் இருக்கு. ஓகேவா? அதனால அதை செக் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல. செகண்ட் லெட்டர் செக் பண்ணுங்க. இங்க எம் இருக்கா? என் ஓ ரெண்டு லெட்டர் விட்டுட்டு பி, கியூ ஆர் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எஸ், அப்ப டி யூ ரெண்டு லெட்டர் விட்டுட்டு என்ன எழுதி இருக்கணும்? V. So answer D option R V T. ஓகேவா? சோ அடுத்தது ஒரு இது கொடுத்திருக்காங்க, நம்பர் சீரியஸ் கொடுத்திருக்காங்க. எழுநூத்தி முப்பது, ஆயிரத்தி ஒண்ணு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நல்லா பார்க்கும்போது தெரியுது இது எல்லாமே கியூப் பிளஸ் ஒன். எழுநூத்தி முப்பதுன்றது நைன் கியூப் பிளஸ் ஒன். ஏன்னா நைன் கியூப் என்னது? எழுநூத்தி இருபத்தி ஒன்பது. அதோட ஒண்ணு கூட்டினாதான் என்ன வருது? எழுநூத்தி முப்பது. ஆயிரத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்றது ten cube plus one. Ten cube ஆயிரம், ஆயிரம் பிளஸ் ஒன்னு ஆயிரத்தி ஒண்ணு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டுன்றது லெவன் கியூப் பிளஸ் ஒன். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுன்றது டுவெல் கியூப் பிளஸ் ஒன். அப்ப இங்க என்ன வரும்னு கேக்குறாங்க. டெஃபினட்டா பதிமூணு கியூப் பிளஸ் ஒன்னு தான் வந்திருக்கணும். சோ பதிமூணு கியூப் என்னன்னு எனக்கு தெரியாதே சார் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மூணு கியூப் எவ்வளோ? இருபத்தி ஏழு. மூணு கியூப் எவ்வளோ? இருபத்தி ஏழு. அப்ப மூணு கியூப்னாலே கடைசி நம்பர் ஏழுல தான் முடியணும். அப்ப பதிமூணு கியூபினுடைய கடைசி நம்பரும் எதுலதான் முடியும்? ஏழுல தான் முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு கியூப் எப்படி ஏழுல முடியுதோ பதிமூணு பதிமூணு கியூப் எதுல முடியும்? ஏழுல தான் முடியும். அப்ப நம்ம இங்க எல்லாமே பிளஸ் ஒன் பண்ணிருக்கோமா? அப்ப ஏழோட ஒண்ணு கூட்டினா எட்டு. அப்ப கடைசி இலக்கம் எங்க எட்டு வருதோ அதுதான் ஆன்சர். பாக்கி இருக்க மூணுமே ஆன்சர் இல்ல. இப்படிதான் டைம் சேவ் பண்ணணும். அங்க போய் பதிமூணு கியூபை கண்டுபிடிச்சு ஒண்ணு கூட்டிக்கிட்டு இருக்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பதிமூணு கியூப் பிளஸ் ஒன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது கொஸ்டின், விடுபட்ட இடத்துல இருக்கிறத நிரப்ப சொல்றாங்க. O P S T X Y D கொடுத்துருக்காங்க. ஓபி ஓ இது வந்து உனக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? எனக்கு ரெண்டு ரெண்டு லெட்டர் இருக்கு, தாராளமா நீ கண்டுபிடிச்சு செய்யலாம். ஆப்ஷன்ஸும் டிஃபரெண்டா தான் இருக்கு. ஸோ தாராளமா கண்டுபிடிக்கலாம். இது வந்து உனக்கு ஹோம்ஒர்க். ஸோ முடிச்சுட்டு இதனுடைய ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. So comment your answer on comment box. ஓகேவா? ஸோ அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், அறிவியல், இயற்பியல் மற்றும் வேதியியல், that means physics, chemistry and science விளக்கக்கூடிய வென் டயக்ராம் எதுன்னு கேக்குறாங்க. ஸோ பிசிக்ஸும் சரி கெமிஸ்ட்ரியும் சரி ரெண்டுமே டிஃபரெண்டான சப்ஜெக்ட். கெமிஸ்ட்ரி வந்து எதை பத்தி படிப்போம், எதோட டீல் பண்ணுது, பிசிக்ஸ் எதோட டீல் பண்ணுதுன்ற விஷயம் எல்லாம் உனக்கு தெரியும். ஆனா இது ரெண்டுமே எந்த சப்ஜெக்ட் குள்ள தான் வரும்? சயின்ஸ் குள்ள தான் வரும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய வென் டயக்ராம் தான் சரியா மேட்ச் ஆகும். சோ சி வென் டயக்ராம் தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகேவா? இதை இதை வந்து விளக்குறதுக்கு. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பேப்பர் ஃபோல்டிங் கட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்படி வட்டமா இருக்கக்கூடிய பேப்பரை முதல்ல இப்படி நான் மடிக்கிறேன். இப்படி மடிச்ச பேப்பரை திருப்பி இப்படி மடிக்கிறேன். அதாவது வட்டமா இருந்துச்சு ஒரு பேப்பர், அதை ஃபர்ஸ்ட் இப்படி மடிக்கும் பொழுது எப்படி மாறும்? அரை நிலா மாதிரி மாறிடும். செமி சர்க்கிள், செமி சர்க்கிள் மாதிரி மாறிடும். அப்படி இருக்க பேப்பரை திருப்பி நான் என்ன பண்றேன், இப்படி மடிக்கிறேன். இப்படி இருக்குது பேப்பர். சாரி, அதை இப்படி வளைஞ்சுனா இப்படி மடிச்சிட்டேன். ஓகேவா? இந்த மாதிரி இல்லாம இந்த மேல இருந்து இப்படி மடிச்சிட்டேன். இப்படி மடிச்சுட்டு நான் இங்க ஒரு ஸ்டார் போட்டேன்னா பேப்பரை விரிக்கும் போது எங்கெல்லாம் அந்த ஸ்டார் வந்து ஓட்ட விழுந்திருக்கும்னா கண்டிப்பா பேப்பரை பிரிக்கும் போது இங்க ஒரு ஸ்டார் வந்திருக்கும். இங்க போட்ட ஸ்டார் இங்கேயும் வந்திருக்கும். திருப்பி பிரிக்கும் பொழுது இங்க இருக்கிற ஸ்டாரு, ஏன்னா நாலு இடமும் சேர்ந்து இருக்குல்ல, அப்ப இங்கேயும் வந்திருக்கும். அப்ப எந்த மாதிரியான படம் தோன்றும்? சி படம் தான். சோ இதெல்லாம் உன் கற்பனை நயம் தான். உன் கற்பனை குதிரையை ஓட விட்டு கண்டுபிடிக்கணும். ஏழாவது கொஸ்டின், பொருந்தாத இணையை தேர்வு செய்க. Select of one from the given alternatives கொடுத்திருக்காங்க. ஸ்ட்ரீம், ரிவாலுவேட், ரிவர், வேலி. ஓடை, சிற்றாறு, ஆறு, பள்ளத்தாக்கு. எது வந்து டிஃபரன்ஷியேட்னா ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆட் ஒன் அவுட் எது? வேலி, பள்ளத்தாக்கு தான். சப்போஸ் உனக்கு இங்கிலீஷ்ல அர்த்தம் புரியலன்னா தமிழ்ல தயவு செஞ்சு படிச்சு பார்த்துட்டு ஈஸியா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். மத்தது எல்லாமே ஒரு நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட இடங்கள். ஆனா பள்ளத்தாக்கு நீர் கிடையாது, அது மணல் சம்பந்தப்பட்ட, நில சம்பந்தப்பட்ட இடங்கள். ஸோ பள்ளத்தாக்கு தான் வெளியே வெளியே போகுது. இதுலயும் பொருந்தாததை தேர்வு செய்யுங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அகைன் இது கொடுத்துருக்காங்க, லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. லெட்டர்ன்னும் போது நம்மளுடைய ஆல்பபெட்ஸ் ஏபிசிடி தாண்டி லாஜிக்ஸ் எங்கேயும் போக போறது இல்ல. இப்போ இதை ஃபர்ஸ்ட் கவனிங்க. A B C D E F. அதாவது ஏவுக்கும் டிக்கும் நடுவுல ரெண்டு லெட்டரும் டிக்கும் ஜிக்கும் நடுவுல ரெண்டு லெட்டரும் கேப் விட்டுருக்காங்க. H K N H I J அப்படின்னு ரெண்டு லெட்டர், கே அடுத்து எல் எம் அப்படின்னு ரெண்டு லெட்டர். சோ இங்கேயும் ரெண்டு லெட்டர் கேப், ரெண்டு லெட்டர் கேப், இங்கேயும் ரெண்டு லெட்டர் கேப், ரெண்டு லெட்டர் கேப், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப இவனுங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒருத்தர் இது மாதிரி வராம தவற தவறாக போறவங்க. ஓ are you check பண்ணிக்கோங்க. O M N O P Q R S T U. So ரெண்டு ரெண்டு லெட்டர் கேப் இருக்கு. ஆனா அங்க பி சின்ற ஒரு லெட்டர் தான் கேப் இருக்கு, டி க்கு அடுத்து ஈன்ற ஒரு லெட்டர் தான் கேப் இருக்கு. அப்ப மத்ததெல்லாம் ரெண்டு ரெண்டு லெட்டர், இது மட்டும் ஒரு ஒரு லெட்டர். அதனால தவறானவன் யாரு? B D F. அடுத்து நைன்த் கொஸ்டின், பொருந்தாத இணையை தேர்வு செய்ய அடுத்தது கொடுத்திருக்காங்க. Some numbers are given forty-nine, twenty-five, eight and thirty-six. பார்க்கும் போதே தெரியுது நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மட்டும் பார்க்க கூடாது. அது எதோட ஸ்கொயர்? ஏழு ஸ்கொயர். இருபத்தஞ்சு எதோட ஸ்கொயர்? அஞ்சு ஸ்கொயர். முப்பத்தாறு எதோட ஸ்கொயர்? ஆறு ஸ்கொயர். ஆனா எட்டுன்றது ரெண்டினுடைய கியூப். சோ தவறானவன் யாரு? எட்டு. ஓகேவா? சோ அடுத்தது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அந்த மாதிரி ஒரு விஷயமா மாத்துறாங்க. That means coding and decoding. Mobile அப்படின்ற வார்த்தைய அவங்க என்னவா மாத்துறாங்கன்னா O N O Q O Q D K N G. That means M ல இருந்து O, N O plus two, O P Q plus two, B C D plus two, I J K plus two, L M N plus two, E F G plus two. எல்லாமே ரெண்டு ரெண்டு லெட்டர் கூட்டி தான் கீழ இருக்க லெட்டருக்கு வந்திருக்கு. அப்ப அதே மாதிரி தான் ரேஞ்சர் அப்படின்றதையும் நீங்க என்ன பண்ணணும்? டூ டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணணும். ஆர்ல இருந்து டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணா எஸ் டி ஏ சி. அப்ப டிசி எங்கன்னா வருதான்னா இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. இது ரெண்டுத்துலயுமே டிசி வருது. மூணாவது லெட்டர் ரெண்டுத்துலயுமே பி தான். அப்ப பி போட்டு வச்சுக்கோ. நாலாவது லெட்டரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நாலாவது லெட்டர் ஜி ல இருந்து ரெண்டாவது லெட்டர் என்ன? H I. அப்ப நாலாவது லெட்டர் ஐ வரதுனால இவர் ஆப்ஷன், இவரும் ஆப்ஷன் கிடையாது. ஓகேவா? டக்குன்னு முடிவு பண்ணிட்டு போயிடுங்க. கோடிங் டிகோடிங் ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். அடுத்தது பதினோராவது question, inserting a missing number. விடுபட்ட இடத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பதினாறு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு முப்பத்தாறு இருபத்தஞ்சு ஆறு முப்பத்தி எட்டு பதினாறு கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர்ல வந்துச்சுனாலே ஒண்ணு இப்படி சால்வ் பண்ணுங்க, இல்ல இப்படி சால்வ் பண்ணுங்க, எப்படினாலும் சால்வ் பண்ணி தான் ஆகணும். இவங்க இங்க எப்படி சால்வ் பண்ணிருக்காங்க? This one is very interesting logic. கண்டிப்பா இதை நீங்க யூஸ் பண்ணணும், உங்களுடைய எக்ஸாம்ஸ்லயே வரும். என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்றாங்க. புரியுதாமா சொல்றது? இந்த மூணு நம்பரையும் என்ன பண்றாங்க? ஆட். இந்த மூணு நம்பரையும் ஆட், இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்ணா சேம் ரிசல்ட் வருமா உனக்கு? என்னது சேம் ரிசல்ட்? செக் பண்ணிடுவோமா? ஃபர்ஸ்ட் இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்ணுங்க. முப்பது முப்பது. நான் எக்ஸ்ட்ரா இருக்க சொச்சத்துல கடைசியா கூட்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஒரு முப்பது, இது ஒரு முப்பது, அறுபது, அறுபது ஒரு பத்து, எழுபது. இப்ப இந்த ஆறு ஆறு எட்டு இருக்குல்ல, ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ஒரு எட்டு இருபது. அப்ப அறுபது பிளஸ் சாரி அறுபது பிளஸ் கரெக்டா ஆறு ஆறு பன்னெண்டு முப்பது முப்பது அறுபது அறுபது எழுபதுமா சாரி எழுபது ஆறு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு எட்டு இருபது. சோ மொத்தமா எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு. இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருது? தொண்ணூறு. அதே லாஜிக் இங்க ஃபாலோ பண்ணுங்க. நாற்பது இருபது நாற்பது ஒரு இருபது எவ்வளவு? அறுபது. அறுபது பிளஸ் ஒரு பத்து எழுபது, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்பது ஒரு அஞ்சு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ஒரு ஆறு தொண்ணூறு. அப்ப இதை கூட்டினாலும் என்ன வருது? தொண்ணூறு. அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டினா தொண்ணூறு வருதா? அப்ப இதை கூட்டினாலும் தொண்ணூறு வரணும்ல. இப்ப அறுபத்தி நாலையும் ஆறையும் கூட்டினா என்ன வருதுன்னா இருபது சாரி எழுபது. அப்ப எழுபதோட எதை கூட்டினா உனக்கு தொண்ணூறு வரும்னா எழுபதோட இருபதை கூட்டினா என்ன வரும்? தொண்ணூறு. அப்ப விடுபட்ட இந்த இடத்துல வர வேண்டிய நம்பர் என்னது? இருபது. ஓகேவா? பன்னெண்டாவது கொஸ்டின். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் தான், மிஸ் ஆகக்கூடிய ஒரு லெட்டர்ஸை கண்டுபிடிக்கிறது தான். இப்ப இந்த இடத்துல கண்டுபிடிக்கணும். சிக்கு பக்கத்துல யார் வருவாங்க? நான் வெளியில தான் போய் தேடாத, கேள்விக்குள்ளேயே அந்த பதில் இருக்காங்க. இப்ப பாரு, சிக்கு பக்கத்துல யார் இருக்கா? டி. அப்ப அந்த டி தான் இங்க வருவான், சிடிஇ. ஓகேவா? அப்ப இங்கேயும் சிடிஇ வருவானா? சிடிஇ. ஏன்னா இங்க சிடிஇ இருக்கிறது மாதிரி அங்க சிடிஇ இருப்பானா? இ பக்கத்துல பாரு எஃப், அப்ப இங்க எஃப் வருவான். திருப்பியும் சிடிஇஎஃப். அப்ப வர பேட்டர்ன் தான் அப்படியே கண்டினியூ ஆகுது. சிடிஎஃப் சிடிஎஃப் சிடிஎஃப். அப்ப விடுபட்ட இடத்துல D F E C E, D F E C E சொல்லக்கூடிய பி ஆப்ஷன் தான் கரெக்டா இருந்திருக்கும். அடுத்து பதிமூணாவது கேள்வி வந்து ஒரு டைரக்ஷன் சென்ஸ் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ, தமிழ்ல தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க வச்சு. சோ ஒரு மாணவனும் ஒரு மாணவியும் நேர் எதிரே நின்று கொண்டிருக்கின்றனர். அப்போ ஒரு பாய் அண்ட் கேர்ள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாணவன் அந்த பெண்ணுக்கு வடமேற்கு திசையில் உள்ளான். முதல்ல இது திசைகள் தெரிஞ்சுக்கோ. இது வடக்குனா இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. அப்ப இதுல வடக்கும் மேற்கும் சேர்ந்த இதுதான் என்னது? வடமேற்கு. வடக்கும் கிழக்கும் சேர்ந்த இது என்னது? வடகிழக்கு. தெற்கும் கிழக்கும் சேர்ந்த இது என்னது? தென்கிழக்கு. தெற்கும் மேற்கும் சேர்ந்த இது என்னது? தென்மேற்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாணவனும் மாணவியும் நேரெதிரே நின்று கொண்டிருக்கின்றனர். அந்த மாணவன் அந்த பெண்ணுக்கு வடமேற்கு திசையில். அப்ப பெண் இங்க இருக்கா இல்ல, இந்த பெண்ணுக்கு வடமேற்கு, வடமேற்குனா எப்படி போனோம்? இந்த பக்கம் போனோம். அப்ப பெண்ணினுடைய வடமேற்கு திசையில் தான் அந்த மாணவன் இருக்கிறான். பெண்ணினுடைய வடமேற்கு திசையில் மாணவன் இருக்கிறான். அப்படின்னா அந்த பெண் அந்த மாணவனுக்கு எந்த திசையில் உள்ளார், இந்த மாணவனுக்கு இந்த பெண் எந்த திசையில் உள்ளான்னு கேக்குறான். இவங்க வடமேற்கு, அப்ப இவங்க என்ன திசை அப்படின்னு தான் நம்மள கேக்குறாங்க. சோ அது என்ன திசைனா இந்த மாதிரி கோடு வந்துச்சுன்னா அது என்ன திசை? தென்கிழக்கு. சோ ஆன்சர் டி, தென்கிழக்கு. ஓகேவா? அடுத்தது ஃபோர்டீன்த் கொஸ்டின். ஃபோர்டீன்த் கொஸ்டின் பாத்தீங்கன்னா பெருசா தான் இருக்கு. So take the screenshot English medium students வந்து. சோ நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போது தமிழ் இங்க வச்சு. ஓகேவா? உஷா, துளசி, திவ்யா, பூஜா, ரோஹித், ஆகாஷ் மற்றும் அதிதி. மொத்தம் எத்தனை பேர்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேருமா. ஏழு பேர் வடக்கு நோக்கி உள்ளனர். மேல மறைச்சுக்கலாமா? யார் யாருன்னு சொல்லிட்டாங்க. சோ ஏழு பேர் வடக்கு நோக்கி இருக்காங்களாம். சோ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் வடக்கு நோக்கி. வடக்கு.
வடக்கு நோக்கி உள்ளனர். ஓகேவா? அதே இடதுபுறத்தில் ஃபர்ஸ்ட் இங்க இருந்து குழு ஆரம்பிக்குது. ஓகேவா? ரோஹித் என்பவன் ஆகாஷின் இடதுபுறத்தில் உடனடியாக உள்ளான். அப்ப ரோஹித் எப்படி இருப்பான்னா ஆகாஷோட லெப்ட் சைடுல இருப்பான். அப்ப எல்லாரும் வடக்கு பார்த்திருக்காங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகாஷ் இப்படி இருக்கான்னு வச்சுக்கோ. ஆகாஷ் வடக்கு பார்த்திருக்கான்னா அவனுடைய இடது கை எது இந்த பக்கம், வலது கை எது அந்த பக்கம். அப்ப இடது பக்கத்துலதான் யார் இருக்கிறது? ரோஹித். இடது பக்கத்துலதான் யார் இருக்கிறது? ரோஹித். அப்ப ஆகாஷினுடைய இடது புறத்தில் உடனடியாக உள்ளான். அதே நேரத்தில் திவ்யா, பூஜா மற்றும் திவ்யா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின் பிரிச்சு படிங்க. அதே நேரத்தில் திவ்யா பூஜா மற்றும் துளசியிற்கு அருகில் உள்ளார். அப்ப திவ்யான்ற ஒரு பொண்ணு பூஜாவுக்கு பக்கத்துலயும் இருக்கணும், துளசிக்கு பக்கத்துலயும் இருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கணும். அப்போ பூஜாவுக்கும் துளசிக்கும் நடுவுலதான் யாரு? திவ்யா. அப்ப திவ்யா என்ற பெண் பூஜாவின் அருகிலும் உள்ளார், துளசியின் அருகிலும் உள்ளார். இந்த பக்கம் அந்த பக்கம் உட்கார்ந்திருக்கலாம், அந்த பக்கம் இந்த பக்கம் உட்கார்ந்திருக்கலாம். உட்கார வச்சு கடைசியா செக் பண்ணுவோம். அதே நேரத்துல பூஜாவின் இடதுபுறம் மூன்றாவதாக உள்ளவர் வரிசையின் ஒரு மூலையில் உள்ளார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஜாவோட லெப்ட் பக்கம் இருக்குல்ல, பூஜாவோட லெப்ட் பக்கம் அதுல மூணாவதா யார் இருக்காங்களோ அவங்க வரிசையினுடைய ஒரு மூலையில இருப்பாங்களாம். இப்ப வரிசைக்கு ரெண்டே மூலை தான், ஒண்ணு வலது மூலை, இன்னொன்னு இடது மூலை. அப்போ பூஜாவோட இடது பக்கம் அப்படின்னும் போது அது இடது மூலையை தான் குறிக்கும். அப்போ இந்த இடது மூலை தான் மூணாவது ஆள் யாருக்கு? பூஜாவுக்கு. அப்போ பூஜா எங்க உட்கார்ந்து இருக்கணும்? இந்த இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கணும். பூஜாவின் இடதுபுறத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மூன்றாவது நபர் வரிசையினுடைய ஒரு மூலையில் உள்ளார். ஏன்னா அந்த பக்கம் போயிடுச்சுன்னா அது வலது மூலை வந்துடும். அதனால பூஜாவோட இடது பக்கம் மூன்றாவது ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வேற என்ன கிளூ? அதிதி. அதிதின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ ரோஹித்தோட இடது புறத்துல நாலாவதா இருக்கா. அப்ப ரோஹித்துக்கு இடது புறத்துல நாலாவது ஆள் தான் யாரு? அதிதி. அப்புறம் ஆகாஷுக்கு இடது பக்கத்துல தான் ரோஹித், ரோஹித்தோட இடது பக்கத்துல நாலாவது ஆள். அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலாவது ஆள் தான் யாரு? அதிதி. ஓகேவா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இவங்களே ஆறு பேர் வந்துட்டாங்க. அப்ப எங்க உட்கார வைக்கலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆகாஷ் எங்க உட்கார வச்சா ரோஹித் எங்க உட்கார வைப்பீங்க? அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு அதிதியை இங்க உட்கார வைப்பீங்க. அப்பதான் சரியா இருக்கும். அப்ப ஆகாஷ் இங்க உட்கார வைங்க. இங்கதான் ஆகாஷ். அவனோட இடது புறத்துல யாரு? ரோஹித். First clue Rohit. ரோஹித்தோட இடது புறத்துல நாலாவது ஆள். ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இங்க யாரு? அதிதி. ஓகேவா? சோ பூஜாவுக்கும் துளசிக்கும் நடுவுல யாரு? திவ்யா. அப்ப துளசி இங்க வரட்டும், திவ்யா இங்க வரட்டும். விடுபட்ட யாரோ ஒருத்தன் இருக்கான், அவன் தான் யாரு இங்க வருவான்? இந்த இடத்துல வருவான். அது யாருன்னு எனக்கு இன்னும் தெரியல, ஆனா யாருன்றதை இங்க பாத்துக்கோங்க. விடுபட்ட ஒருத்தன் மேல பேர் மறைஞ்சிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நான் பாக்கல. சரி, துளசியில் அருகில் இருக்கும் இருவர் யாருன்னு தான் நமக்கு கொஸ்டின். துளசியினுடைய அருகில் இருப்பவர் ஒருவர் அதிதி, இன்னொருவர் யாரு? திவ்யா. சோ ஏன் ஆப்ஷனே முடிஞ்சிருச்சு. அந்த விடுபட்ட நபர் யாருன்ற பேர் படிச்சிடலாமா? யாரது?
பூஜா உஷா உஷா ஓடி போயிட்டாங்க பாரு, உஷா பிடி உஷா மேம். ஓகேவா? சோ அடுத்தது வாங்க இங்க fifteenth question, mirror image பத்தி கேட்டிருக்காங்க. ஒரு மிரர் இமேஜ் எக்ஸ் ஒய் என்ற கோட்டில் கண்ணாடி வைக்கும் போது அங்க இருக்கும் உருவம் எப்படி உனக்கு பிரதிபலிக்கும்? இந்த உருவம் அப்படியே எங்க எப்படி பிரதிபலிக்கும்னா இது அப்படியே திரும்பிடும். சோ எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்பி இருக்கும். ஆனா இது ஃபுல்லா பாருங்க டார்க் பேட்டர்ன் இருக்கு. அப்ப இந்த உருவம் கிடையாது. அப்ப ஆன்சர் எது? பி உருவம். ஏன்னா இது அப்படியே திரும்பி இருக்கும், இந்த மாதிரி தான் பிரதிபலிக்கும். ஓகேவா? சோ கண்ணாடி பிம்பங்கள்லாம் ஒரு பேப்பர்ல வரைஞ்சு பார்த்துட்டு திருப்பினாலே ஆன்சர் வந்துரும். அடுத்து சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் வந்து எம்ஓடி கொஸ்டின் கொடுத்துருக்காங்கம்மா. சோ சிம்பிள்ஸை மாத்தி போட்டுட்டு கண்டுபிடிக்கணும். சோ பதினாறு வீணா என்னன்னு கொடுத்துருக்காங்க? வீணா கூட்டல் இருபத்தி நாலு, டீனா என்னன்னு கொடுத்துருக்காங்க? டிவைடட் எட்டு ஆர் மைனஸ் ஆறு டி, அகைன் டி, டீனா டிவைடட் ரெண்டு, கேனா பெருக்கல் மூணு. இந்த சமன்பாடை சால்வ் பண்ணணும். ரெண்டு வகுத்தல் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் ரெண்டு வகுத்தல் பண்ணிடலாமா? இருபத்தி நாலு எட்டால வகுத்தா மூணு. அப்ப பதினாறு கூட்டல் மூணு, இதை மட்டும் அடிச்சிருக்கேன், வகுத்திருக்கேன். மைனஸ் ஆறு ரெண்டால அடிச்சா மூணு இன்டு மூணு. ஓகேவா? ஆறு ரெண்டால அடிச்சாலும் மூணு. ஓகேவா? அப்ப பதினாறு பிளஸ் மூணு மைனஸ் மூணு இன்டு மூணு. உடனே பிளஸ் மூணையும் மைனஸ் மூணையும் கேன்சல் பண்றதுனா உதப்பேன். இங்க பெருக்கல் இருக்கு, முதல்ல பெருக்கிட்டு வரணும். சோ மூணு மூணு என்னது? ஒன்பது மைனஸ் பதினாறு பிளஸ் மூணு. ஓகேவா? இப்ப அடுத்து என்ன பண்ணணும்? கூட்டணும். பதினாறையும் மூணையும் கூட்டினா பத்தொன்பது மைனஸ் ஒன்பது. சோ பத்தொன்பதுல ஒன்பது போச்சுன்னா ஆன்சர் பத்து. முடிஞ்சுதா? சோ பதினேழாவது question. Okay, direction sense again screenshot எடுத்துக்கோங்க, நம்ம கீழே போலாம். ஓகேவா? ஏ என்பவர் பி இன் மேற்கில் உள்ளார். அப்ப ஏன்னு ஒருத்தன் பி னுடைய மேற்குல இருக்கான். அப்ப பி இருக்காருன்னு வச்சுக்கோ. இந்த பிக்கு இது வடக்கு, பிக்கு இது கிழக்கு, பிக்கு இது தெற்கு, பிக்கு இது மேற்கு. அப்ப ஏ என்பவர் பி னுடைய மேற்கில உள்ளார். ஓகேவா? ஏவினுடைய மேற்கு, மேற்குன்றது திசை, நான் அதுக்காக குறிச்சிருக்கேன். பி னுடைய மேற்கில் உள்ளார். பி ஆனவர் கியூவின் கிழக்கில் உள்ளார் மற்றும் பி இன் தெற்கில் உள்ளார். இந்த பி இருக்கார்ல, இந்த பி அவரு கியூவோட கிழக்குலயும் பி யோட தெற்குலயும் இருக்காராம். சோ வரையலாமா ஃபர்ஸ்ட்? இப்போ பி யோட கிழக்கு மேற்குல ஏ, இந்த பி வந்து பி யோட தெற்குல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பி யோட தெற்குல, பி ஒரு ஆள் இருந்தா அவனோட தெற்குல தான் பி இருக்கணும். கூடவே கியூவோட கிழக்குல இருக்கணும். அப்போ கியூ கிழக்குனா எது? இந்த பக்கம் தானே கிழக்கு, கரெக்டா? அப்ப கியூ இங்க இருந்தா அதோட கிழக்கு திசையில பி இருக்கணும். அப்ப கியூ இங்கேயும் இருந்திருக்கலாம் அல்லது இங்கேயும் இருந்திருக்கலாம், இங்க எங்க வேணா இருந்திருக்கலாம். அந்த கியூவோட கிழக்கு திசையில யாரு? பி. அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. இப்ப நம்மள கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பி ஏவில இருந்து எந்த திசையில் உள்ளார்? சிம்பிளா இந்த கியூ வச்சு கேள்வியை உருவாக்கல. இந்த பி இருக்கான் பார், பி அவன் ஏவுல இருந்து எந்த திசையில இருக்கான், ஏல இருந்து பார்க்கும்போது எந்த திசை, ஏவுல இருந்து பார்க்கும்போது எந்த திசை சொல்லி சொல்லி படிச்சுக்கோ. ஏழுல இருந்து பார்க்கும்போது பி எந்த திசையில இருக்காரு? வட கிழக்கு. இப்படி மேல இந்த ஆரோ மார்க் வந்துச்சுனாலே அது வடகிழக்கு. சோ ஆன்சர் ஏ ஆப்ஷன் வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். ஓகேவா? அடுத்தது பதினெட்டாவது கொஸ்டின், ஏ ரேசிங் ஈவெண்ட். இதுவுமே பசில் மாறிமா. சோ ஆர்டர் அப்படின்றது சோ எடுத்து வச்சுக்கோங்க, இங்க போடலாம். ஒரு பூங்காவில் ஓட்டப்பந்தயம் ஒன்று நடக்கிறதாம். அதில் நாயானது யானையை விட வேகமாகவும் புலியை விட மெதுவாகவும் ஓடுகிறது. அப்ப நாய் வந்து யாரை விட வேகம்? யானையை விட வேகம். அதனால பெரிய இது ஓபன் பிராக்கெட் இவனை நோக்கி போட்டிருக்கேன். யானையை விட வேகமாகவும் புலியை விட மெதுவாகவும் ஓடுகிறது. நாயானது யானையை விட வேகமாகவும் புலியை விட மெதுவாகவும் ஓடுகிறது. மான் அனைவரை விடவும் வேகமாக ஓடுகிறது. இவங்க எல்லாரை விட ஃபாஸ்ட் யாரு? மான். மான் தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன். ஓகேவா? மான் எல்லாரை விட வேகம். சிங்கம் புலியை விட வேகமாக ஓடுகிறது. புலியை விடவும் யார் வேகம்? சிங்கம். அப்ப கொடுத்திருக்கிறது ஐந்தே விலங்குகளை பற்றி தான். யானை சாரி நாய் வந்து யானையை விட வேகமாகவும் புலியை விட மெதுவாகவும் ஓடுகிறது. புலியை விட அதிகமாக ஓடுவது சிங்கம். எல்லாரையும் விட அதிகமாக ஓடுவது மான். நம்ம என்ன கேட்கிறாங்கன்னா பந்தயத்தில் இரண்டாம் இடம் பெற்றிருப்பார் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாரு? சிங்கம் தான். சோ சிங்கம் டி. ஓகேவா? அடுத்தது பத்தொன்பதாவது question, again coding decoding. Nigeria Nigeria இதை வந்து இப்படி கோட் பண்ணிருக்காங்க. அப்போ ஜிஞ்சர்ன்றது எப்படி கோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, அந்த லெட்டருக்கு நேரம் என்ன சிம்பிள்ஸ் இருக்கோ தூக்கி போட வேண்டியதுதான். இப்ப என்னுக்கு நேரம் என்ன இருக்கு? அட்டு. அப்ப என்னுக்கு நேரம் அட்டு, மூணாவது அட்டு வரணும். சோ இவங்க கிடையாது, இவங்க இருக்காங்க இருக்காங்க. மூணாவது லெட்டர் அட்டு இருக்கு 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 ஏ மட்டும் தான் கிடையாது. சோ அடுத்தது ஜி. ஜி என்னன்னு கோட் பண்ணிருக்காங்க? மூணாவது letter cap. So cap and cap, ரெண்டு கேப் வரணும். இங்க தள்ளி வருது, இதுவும் கிடையாது. சோ இதுவும் கிடையாது. சோ ஆன்சர் ஆப்ஷன் எது? பி. ஓகேவா? முதல் இடத்துல நாலாவது இடத்துல கேப் இருக்க வேண்டியது பி ஆப்ஷன் மட்டும் தான். சோ ஆன்சர் பி செக் பண்ணிட்டேன். இருபதாவது கொஸ்டின், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. Select the word or number அப்படின்னு சொல்லிருக்காங்க. லெட்டர் தான். ஜி வந்து இங்க கேவா மாறி இருக்கு, எம் இங்க கியூவா மாறி இருக்கு, பி இங்க டியா மாறி இருக்கு. ஒண்ணுமே இல்ல. எண்ணி பாருங்க, ஜி ஏன் கேவா மாறணும்? I J K மூணு லெட்டர் ஆட் பண்ணிருக்கான். எம் ஏன் கியூவா மாறணும்? என் ஓ பி சாரி அதானே என் ஓ பி கியூ நாலு லெட்டர் ஆட் பண்ணிருக்கான். பி ஏ எஸ் இதுவா மாறும், பி ஏ டி ஆ மாறணும், Q R S T again நாலு. ஓகேவா? பிளஸ் மூணு நாலு நாலு. அப்ப எல் இருந்து மூணாவது லெட்டர் என்ன? M N O P. Sorry G H I J K மா நாலு தான் இதுவும். அப்ப எல்லாமே நாலு நாலு லெட்டர் தான் ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப எல் இருந்து நாலாவது லெட்டர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எம் என் ஓ பி, நாலாவது லெட்டர் பி. சோ இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அப்ப இவர் மட்டும் தான் இல்ல ஆப்ஷன்ல. சோ அப்ப கண்டிப்பா பி தான் வரும். அடுத்த லெட்டர் செக் பண்ணுங்க. யூல இருந்து நாலாவது letter V W X Y. So Y ஒரே ஆப்ஷன் தான் ஒய்ல இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இல்ல. புரிஞ்சுதா? சோ இன்னைக்கு ரீசனிங் செக்ஷன்ல இருபது கொஸ்டின்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. சோ அடுத்த செக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. Thank you.